வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இறுகும் யோசித மீதான பிடி, ஒரு மாத காலத்திற்குள் பாயப்போகும் வழக்கு. இலங்கையில் மீண்டும் வரிசை யுகம். மரணமடைந்தாலும் மஹிந்தவின் உடல், அஜித் ராஜபக்ச பகிரங்கமாக கூறிய விடயம். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான அதிவிசேட வர்த்தமானி. அதிரடி படையினரின் சுற்றி வளைப்பில் சிக்கிய நபர். நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அணு ஆயுத சோதனையால் பதற்றம். அமெரிக்காவுக்கு வடகொரியா கடும் எச்சரிக்கை. பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. முப்பத்தி நான்கு இந்திய கடத்தொழிலாளர்களும் விளக்கமறியல். நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச ரத்மலானை ஸ்ரீமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியது தொடர்பான குற்றப்பிரேரணையின் ஒரு பகுதியாக கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் மீது ஒரு மாத காலத்துக்குள் பணச்சலவை குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு தொடரப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நேற்று தெரிவித்துள்ளார். யோசிதவிற்கு பிணை வழங்குவதனால் அவர் குற்றமற்றவர் என்று அர்த்தமில்லை எனவும் பிணைமுறி சட்டத்தின் விதிகளின் பிரகாரம் அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கங்களைப் போன்று அரசாங்கம் செயல்படுவதாகவும் யோசித விடயத்தில் சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் தொடர்பில் சந்தேகம் எழுப்பப்படுவதாகவும் சிலர் அதை நம்ப வைக்க முயற்சிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சந்தேகங்கள் அனைத்தும் மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டவுடன் இன்னும் ஒரு மாதத்தில் நிவர்த்தி செய்யப்படும் என்றார். இந்த சம்பவம் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாகவும் எனினும் அரசியல் காரணங்களுக்காக இந்த வழக்கில் சந்தேக நபராக அவர் பெயரிடப்படவில்லை என்றும் அவர் கூறினார். மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன் சந்தேக நபரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்வது அவசியம் என அவர் மேலும் கூறியிருக்கின்றார். இலங்கையில் அத்தியாவசிய பொருட்களான அரிசி மற்றும் தேங்காய் விலை விண்ணை தொடும் வகையில் அதிகரித்துள்ளது. இதனால் மக்கள் நாளாந்தம் இவற்றை பெருமளவு விலை கொடுத்தே வாங்க வேண்டியுள்ளது. குறிப்பாக சிவப்பு அரிசிக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இலங்கையில் அண்மையில் பெய்த தொடர்மழை காரணமாக பெரும்போக நெற்சகை பாரிய அழிவை சந்தித்துள்ளது. இதனால் அரிசியின் விலை மேலும் அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் அக்குரச பகுதியில் அமைந்துள்ள கோப் சிட்டியில் ஐந்து கிலோகிராம் சிவப்பு அரிசியை பெற்றுக்கொள்வதற்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். அது தொடர்பான புகைப்படங்களும் வெளியாகியுள்ளன. மரணமடைந்த பின்னரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உடல் எதிர்கால சந்ததியினருக்காக பொதுமக்கள் பார்வைக்காக பாதுகாக்கப்பட வேண்டும் என முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது முப்பது ஆண்டுகால உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வந்தமைக்காக மஹிந்த ராஜபக்ச நாட்டில் போற்றப்பட வேண்டிய நபர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அவரது மறைவுக்கு பிறகு மறைந்த சோவியத் தலைவர் விளாடிமிர் லெனின் மற்றும் வியட்நாமிய புரட்சிகர தலைவர் ஹோசிமின் போலவே மஹிந்த ராஜபக்சவின் உடல் பொதுமக்கள் பார்வைக்காக பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதேவேளை இப்படியான ஒரு தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பறிக்கப்பட்டு அவர் நாட்டுக்காக ஆற்றிய பணிகளை புறக்கணித்து குறைமதிப்பிற்கு உட்படுத்தி சாதாரண குடிமகனாக அவரை மாற்றுவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பாதுகாப்பை உறுதி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பு என்று முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி குறித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி முதலாம் தேதி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்களைப் போலல்லாமல் தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் வாகன பேரணிகளில் இருக்க மாட்டார்கள் என்றும் அனைத்து அமைச்சர்களும் ஒரே ஒரு வாகனத்தை மட்டுமே பயன்படுத்துவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காலி ரத்கம போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கனேகுட பிரதேசத்தில் திமிங்கில வாந்தியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிரடி படையினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட இருபத்தி மூன்று கிலோ நிறையுடைய திமிங்கில வாந்தி ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியுடையதென போலீஸ் விசேட அதிரடி படையினர் தெரிவித்துள்ளனர். ரத்கம கனேகொட பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி இரண்டு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக ரத்கம போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ரத்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரநிலை சற்று மோசமான நிலைகளை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய நாட்டில் ஆறு நகரங்களில் காற்றின் தரம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம், திருகோணமலை, கொழும்பு, காலி, அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் இவ்வாறு காற்றின் தரம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காற்றின் தரம் குறைவதால் உடல்நல பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக காற்று மாசுபாட்டினால் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஐநா சபை விதித்துள்ள தடையையும் மீறி வடகொரியா அணு ஆயுத சோதனை நடத்தியமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தங்களது பாதுகாப்பு கருதி தென்கொரியாவும் ஜப்பானும் அமெரிக்காவுடன் இணைந்து கூட்டுப்போர் பயிற்சியினை தீவிரப்படுத்தியுள்ளது. வடகொரியா தற்போது அணு ஆயுத உற்பத்தியை அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் ஏவுகணை மற்றும் அணு ஆயுத சோதனை மூலம் அவ்வப்போது பதற்றத்தை வடகொரியா ஏற்படுத்தி வருகின்றது. அமெரிக்காவுடனான கூட்டுப்போர் பயிற்சி காரணமாகவே எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் வடகொரியா அந்த நகர்வுகளை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சோதனையில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவு பாய்ந்து இலக்குகள் ஏவுகணைகள் தாக்கியதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் எனவும் அந்த நாட்டு ஜனாதிபதி கிம் ஜாங் உன் எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனால் கொரிய தீபகற்ப பகுதியில் பதற்றமான சூழல் நிலவுவதாகவும் கூறப்படுகின்றது. புலமைப்பரிசில் பரீட்சை மதிப்பெண்கள் தொடர்பான மீள்திருத்தங்களுக்கு நேற்று முதல் விண்ணப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி விண்ணப்பங்களை நேற்று முதல் பிப்ரவரி ஆறாம் திகதி வரை இணைய வழியூடாக சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். பெறுபேறுகள் மீள்பரிசீலனைக்காக இணையவழி முறைமையின் மூலம் விண்ணப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் வியாழக்கிழமை வெளியாகின. இந்த பரீட்சையில் இரண்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து தொன்னூற்றி இரண்டு மாணவர்கள் சிங்கள மொழி மூலமும் எழுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஏழு மாணவர்கள் தமிழ் மொழி மூலமும் என மொத்தம் மூன்று லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் தோற்றியிருந்தனர். மேலும் இந்த பரீட்சை வினாத்தாளில் மூன்று வினாக்கள் வெளியில் கசிந்தமை தொடர்பில் பல்வேறு சர்ச்சை நிலைகள் ஏற்பட்டிருந்ததுடன் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதனையடுத்து பரீட்சை வினாத்தாள் மதிப்பீடு நடவடிக்கைகளிலும் இது பாரிய தாக்கத்தை செலுத்தியிருந்த நிலையில் பல்வேறு சர்ச்சை மற்றும் குழப்பங்களுக்கு மத்தியில் பரீட்சை மதிப்பீடுகள் நடத்தப்பட்டு பெறுபேறுகள் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட முப்பத்தி நான்கு இந்திய கடத்தொழிலாளர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி கடத்தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த தமிழகம் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு கடத்தொழிலாளர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்திருந்தனர். அவர்களையே எதிர்வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கிளிநொச்சி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை முப்பத்தி நான்கு கடத்தொழிலாளர்களையும் மீட்க நடவடிக்கை எடுக்க கோரி இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி கோடிக்கணக்கான ரூபா பணத்தை மோசடி செய்ததாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மயிலப்பிட்டைய பிரதேசத்தில் வசிக்கும் நபரொருவர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பித்த போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் தலாத்துஓயா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் இத்தாலி மற்றும் ரொமேனியா போன்ற நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பல்வேறு பிரதேசங்களில் உள்ள இளைஞர்களை ஏமாற்றி பண மோசடி செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சந்தேக நபர் பதிவு செய்யப்படாத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்றையும் நடத்தி வந்துள்ள நிலையில் வெவ்வேறு பெயர்களில் தம்மை அடையாளப்படுத்தி வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பல கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் இதற்கு முன்னர் சிலாபம் தியத்தலாவை போன்ற இடங்களில் வசித்துள்ளதாகவும் எம்பிலிப்பிட்டிய மற்றும் அம்பாந்தோட்டை, பிலியந்தலை ஆகிய இடங்களில் வசிக்கும் பல்வேறு நபர்களுடன் இணைந்து பண மோசடியில் ஈடுபட்டுள்ளதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விசாரணைகளின் போது சுமார் ஒரு மாத காலத்தில் தொன்னூறு லட்சம் ரூபாய் பணத்தை சந்தேக நபர் வங்கிக் கணக்கில் பலர் வைப்பிலிட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. மயிலப்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள சந்தேக நபரது வீட்டில் மேற்கொண்ட சோதனையின் போது சுமார் மூன்றரை லட்சம் ரூபாய் பணம் மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது தவிர மேலும் பல போலி ஆவணங்கள், ரப்பர் முத்திரைகள், மோட்டார் வாகன பதிவாளர் காரியாலயத்தின் பெயர் பொருத்தப்பட்ட போலி ஆவணங்கள் உட்பட பலவற்றையும் போலீசார் மீட்டுள்ளனர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.